வணக்கம், ஈசிஆர்லேருந்து உங்கள் சதீஷுங்க. பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க போகிறோம். பதினோரு ஏக்கர் அறுபது சென்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர தார் ரோடுங்க இது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இதாங்க நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி. இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா தர்பூசணிக்காக அந்த ஷீட் போட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கர் பார்த்தீங்கன்னா நமக்கு தர்பூசணி போட்டிருக்காங்க. மீதி இருக்கிற ப்ராப்பர்ட்டிலாம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், மாமரம் அது போல் போட்டிருக்காங்க. பேக் சைடில் ஒரு மூணு ஏக்கர் தர்பூசணி போட்டு கொஞ்சம் வளர்ந்துருக்கு. டோட்டலாக பதினோரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அதாவது பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழு டு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு லொக்கேட் ஆகிருக்கு. மதுராந்தகம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக ஒரு செவன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு இது இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பழைய ஓல்டு வீடு ஒன்று இருக்குது. அதையும் நம்ம போயிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம ப்ராப்பர்ட்டியுடைய சாயில் பியூர் ரெட் சாயிலு. இதில் என்ன மரங்கள் வேணாலும் வைக்கலாங்க. நம்ம தென்னை மரம், மாமரம், சப்போட்டா, கொய்யா அதுபோல் பக்காவாக டெவலப் பண்ணலாங்க. எல்லா மரங்களும் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இது. தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்ல வளமாக இருக்கக்கூடிய ஏரியாங்க இது. பேக் சைடில் அந்த மூணு ஏக்கர் தர்பூசணி போட்டு ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ தான் போட்டிருக்காங்க லேட்டஸ்ட்டாக. இது ஒரு ஆறு ஏக்கர். மீதி இருக்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு தென்னை மரம், மாமரம் அது போல் வச்சுருக்காங்க. அது ஒரு ரெண்டு ஏக்கர் வச்சுருக்காங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நல்ல ஒரு ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் உடன் கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த ட்ரிப்ரிகேஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா சொட்டு நீர் ஃபுல்லாக பைப் லைனும் இருக்குங்க நமக்கு. பாருங்க, இந்த தர்பூசணிக்கு ஃபுல்லாக ட்ரிப்ரிகேஷன் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக பைப் லைன் போட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே ஒரு மூணு மாமரம் இருக்குது. சாரி நாலு மாமரம், வேப்ப மரம், அது போல் மரங்கள் இருக்குது. நம்ம உள்ளே போகிறப்போ நம்ம ப்ராப்பர்ட்டியோட என்ட்ரன்ஸ் அதுதாங்க. அது அந்த பனை மரம்லாம் இருக்குது பாருங்கள், அதுதான். அங்கே தான் நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் ஃபுல்லாகவே வருது. அந்த கார்னர், அந்த கார்னர்லேருந்து நமக்கு அப்படியே ரோடு ஃப்ரண்டேஜ் வருதுங்க. ஃபுல்லாக ரோடு ஃப்ரண்டேஜ், ஃபுல்லாகவே ரோடு ஃப்ரண்டேஜ் தாங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. மதுராந்தகம் இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு seven to eight kilometre distance.
வாங்க நம்ம அந்த கிணறை பார்த்துலாம் வாங்க. இதாங்க நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டியில் இது ஃபஸ்ட்டு கிணறு. இது பாருங்க, தண்ணி எந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அருமையான தண்ணி வளமான உள்ள பகுதி இது. இதை பாருங்கள். நம்ம உள்ளே வந்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டியில் ஒரு ஒரு தொண்ணூறு தென்னை மரம் இருக்குங்க. தொண்ணூறு தென்னை மரம், தேக்கு மரம், மாமரம் வருங்க. அதுபோல் இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரில் இது போல் ஃபார்ம் லேண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம டேஸ்ட்டுக்கு அழகாக ஒரு வீடை கட்டிட்டு சூப்பராக ஒரு ஃபென்சிங்கை போட்டு இருந்தோம்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ரெடி பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி. எல்லா மரங்களும் நல்லா நாட்டு மரம். பேக் சைடில் பார்த்திங்கன்னா நமக்கு தர்பூசணி அந்த மூணு ஏக்கர் சொன்ன பாருங்க, அதுவும் இதோடைய அட்ஜாயிண்ட் தான். அதெல்லாம் சேர்த்து தான் பதினோரு ஏக்கர் அறுபது சென்ட்டு. பேக் சைடில் அது ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி போட்டது. இது ஃபுல்லாக தென்னை மரம் பாருங்கள். நம்ம ப்ராப்பர்ட்டி தாம்பரம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வருங்க. Chengalpattu பார்த்திங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். Ecr koovathur பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் வருங்க. இந்த நம்ம ப்ராப்பர்ட்டியுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க, பேசலாங்க. நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. மதுராந்தகம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பாதி ஃபார்ம் லேண்டு, பாதி அக்ரி லேண்டு, மீதி நல்லா ரெட் சாயிலுடன் கூடிய ப்ராப்பர்ட்டி. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.